தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து கரெக்டாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு ஐந்து சென்ட் ஒன்று வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. இது இது டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து சென்ட்டுங்க. இது இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தேழு அடி வருதுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் வந்து இருபத்தி ஏழு அடி வருது. இது வந்து ஒரு கடை கட்டுறதுக்கு நல்ல ஒரு தரமான இடங்க இது. பக்கத்தில் கூட ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது, சாய்பாபா கோயில் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. தேசிய நெடுஞ்சாலையில் இந்த சைட் வந்து இடங்கள் வந்து குறைவாக கிடைப்பதும் மிகவும் அரிதுங்க. இது இங்கே பாருங்கள், இதுதான் ஃப்ரண்டேஜ் சைட்டு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு அடி வருதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் வந்து இருபத்தி ஏழு அடி. நீளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஆறு அடி வருதுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. ஒரு ரெண்டு கடை கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க. இது டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா மாமுண்டூர் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா இரநூறு அடி போருங்க. இது நல்ல அருமையான தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இந்த நீளம் வந்து எண்பத்தி ஆறு அடி, ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு இருபத்தேழு அடிங்க. இப்போ இந்த தேசிய நெடுஞ்சாலைலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஏக்கர் பத்து ஏக்கர் அப்படி தான் வருது. உங்களுக்கு வந்து சென்ட்டு வந்து ஐந்து சென்ட்டு வந்து கிடைப்பது மிகவும் அரிதுங்க. இந்த விலை வந்து பதினேழு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை பதினேழு லட்சம் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. இது ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு இருபத்தேழு அடியில் இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ஐந்து சென்ட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேசிய நெடுஞ்சாலையில் வித்யாசாகர் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க.
இது ஒரு அருமையான சைட்டு. சிங்கிள் ஓனர், டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், சைட்டு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இருபத்தி ஏழுக்கு எண்பத்தஞ்சுங்க, ஐந்து சென்ட் டிடிசிபி அப்ரூவ் லேஅவுட்டுங்க. இது சென்னை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கு இல்லை ரெண்டு கடைகள் கட்டி வாடகைலாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தர வாடகையே வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகுதுங்க. அதனால் ஒரு அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் வந்து பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.